நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் மாடிப்படியிலிருந்து ஸ்டைலாக இறங்கி வர்ற ஒரு வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் வெளியாகி பயங்கர வைரலாகுது. Superstar Rajinikanth அவர்கள் வந்து இன்றைக்கி கேரளா போயிருக்காங்க. கேரளாவில் தான் ஜெயிலர் டூ படத்துடைய ஷூட்டிங் நடக்குது. அங்கே ஒரு ஆறு நாள் ஷூட்டிங் நடக்க போகுது. ஸோ இந்த ஆறு நாளும் தலைவர் அங்கே தான் தங்கியிருக்க போகிறாங்க. ஸோ அங்கே தங்கியிருக்கும் இடத்துல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. இணையத்தில் இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் வந்து சாதாரணமாக தான் நடந்து வர்றாங்க. ஆனால் தலைவர் சாதாரணமாக நடந்து வந்தாலே அது ஸ்டைல் தானே. தலைவரை பார்த்தவுடன் அங்கிருந்தவங்க எல்லாரும் தலைவரை கையெடுத்து கும்பிட தலைவரும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போகிறாங்க. இப்போது இந்த வீடியோ தான் இணையத்தையே கலக்கிட்டுருக்கு. இனி தினசரி ஒரு அஞ்சாறு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தலைவரோட வீடியோக்களாக வரும். ஏன்னா தலைவர் வந்து அங்கே வெயிட் பண்ணுற ரசிகர்களை கட்டாயமாக சந்திப்பாங்க. இதற்கு முன்னதாக தலைவர் கேரளாவுக்கு போகும்போதும் ரசிகர்கள் வந்து வழிநெடுக காத்திருப்பாங்க. தலைவர் வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு எல்லாரையும் கையசைச்சு உற்சாகப்படுத்திட்டு தான் போவாங்க. ஸோ அது மாதிரி நிறைய வீடியோக்கள் இந்த வாரம் ஃபுல்லாக வெளியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.